பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் கல்விக் கடன் பெறுவது எவ்வளவு சுலபமாகிறது என்பதை விவரிக்கிறார் எமது தலைமை இணை ஆசிரியர் சலீம்.
மாணவர்கள் இனி கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப யாராவது பேங்க் லோன் போறாங்க. இப்ப +2 முடிச்ச மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும். உயர்கல்வி படிப்பதற்கு போதுமான பணம் இல்லை. அப்ப பணம் இல்லாத நேரத்துல வங்கியை நம்பி தான் மாணவர்கள் இருக்காங்க. சரி, பேங்க் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேங்க்ல போனா பல பேங்க்குகள்ல அவங்க லோன் வாங்குறது ரொம்ப சிரமமா இருக்கு. நிறைய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க, லோன் வாங்கலாம் சரியா கட்டுவீங்களா, உங்களை எப்படி நம்புறது, சாட்சியை கையெழுத்து கூட்டிட்டு வாங்க, ஒருவேளை நீங்க பணம் கட்டலன்னா அவங்க கட்ட வேண்டியிருக்கும். இப்படி பல இன்னல்களுக்கு மாணவர்கள் ஆளாக்கப்பட்டனர். மத்திய அரசு பார்த்தாங்க. மத்திய அரசு இப்போ ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பெயர் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம். நேற்று பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இது மாணவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. ஏன் மாணவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, +2 முடிச்சிட்ட பிறகு மாணவர்கள்லாம் உயர்கல்வி படிக்க போறாங்க. யாரெல்லாம் டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அட்மிஷன் வாங்குறாங்களோ, எத்தனை டாப் இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சுமார் 860 காலேஜை அப்படி வகைப்படுத்துறாங்க. அந்த காலேஜில் அது பிரைவேட்டாகவும் இருக்கலாம், அதாவது தனியாராகவும் இருக்கலாம், அரசாங்க கல்லூரியாகவும் இருக்கலாம். ஒன்ஸ் அவங்களுக்கு அங்க அட்மிஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா லோனுக்கு அவங்க கவலைப்பட தேவையில்லை. இந்திய அரசே இவர்களுக்கு கேரண்டி கொடுக்கிறது. வங்கிகள் இவர்களுக்கு சுலபமாக லோன் கொடுக்க இது வழி வகுக்கிறது. சொத்து பத்திரம் இருக்கா உங்களுக்கு, வந்து யார் கேரண்டி போட ஆள் இருக்கா கூட்டின்னு வாங்க, 2 பேர் கையெழுத்து போடணும், ஷூரிட்டி போடணும், இப்படி எல்லாம் வங்கிகள் கேட்கக்கூடாது என்பதுதான் இந்த திட்டத்தின் சுவையான ஒரு அம்சம். அதாவது வருஷத்துக்கு சுமார் 22 லட்சம் மாணவர்கள் பலன் பெற வேண்டும் என்பதுதான் மத்திய அரசினுடைய திட்டம். அதனால மாணவர்களாகிய நீங்க உங்ககிட்ட சொத்து இல்லாம இருக்கலாம், உங்களுடைய தந்தை தாய்க்கு நல்ல வருமானம் இல்லாம இருக்கலாம், படிக்கிறதே உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம், கவலைப்படாதீங்க. +2ல நல்லா படிச்சு மார்க் எடுங்க. நல்ல காலேஜில், இந்தியாவில் டாப் 860 காலேஜில் ஒரு காலேஜில் நீங்க அட்மிஷன் வாங்கிட்டீங்கன்னா, நீங்க விண்ணப்பம் எப்படி அப்ளை செய்யணும்னா, நீங்க பேங்க் மேனேஜர் கிட்ட போய் முறையிட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆன்லைன்ல இதற்கான விண்ணப்பத்தை நீங்கள் தயார் செய்து அப்ளை செய்தாலே போதும். பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் என்று போடுங்கள். ஆன்லைன்ல உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் வரும். அது உள்ள போய் நீங்க உங்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிடலாம். இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, குறைஞ்சபட்சம் உங்களுடைய ஆதார் கார்டுல உங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்கிறதா, 10th +2 mark ஷீட்ல உங்களுடைய பெயர் எப்படி இருக்கிறது அதை கரெக்டா பாருங்க. உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் சரியா வச்சிருக்கீங்களா என்பதை, இந்த மாதிரியான சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களான்னு மட்டும் நீங்க உஷாராக அதை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். கரெக்டா நீங்க எப்ப விண்ணப்பிக்கிற நேரம் வருகிறதோ அந்த நேரத்துல காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா உடனே நீங்க பிரதமர் வித்யாலட்சுமி திட்டத்தை கொண்டு பயன் பெறலாம். உங்களுடைய பெற்றோருக்கு வருடாந்திர